வணக்கம். 6/2/2025 First ODI India vs England இந்த ரெண்டு டீமுக்கு நடக்க போகுது. அதில் வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்கன்னு வந்து பாசிபிள் லெவன்ஸ் வந்திருக்கு. அதாவது பாசிபிள் லெவன்ஸ் வரல, இங்கிலாந்தில் வந்து ஒரு 15 பேர் வந்திருக்காங்க, இந்தியாவில் வந்து ஒரு 16 பேர் வந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்க்கலாம். இங்கிலாந்தில் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா Jos Buttler, H Brook, B Duckett, J Smith, J Bethell, J Overton, L Livingstone, J Root, P Salt, A Rashid, B Harris, J Archer, G Atkinson, S Mohammed, M Wood. இந்த 15 பேர் கொடுத்துருக்காங்க. இந்த 15 பேரில் வந்து யார் 4 பேர் வேணால் வெளியே போகலாம், எந்த 11 பேர் வேணால் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், அக்சல் பட்டேல், குல்தீப் யாதவ், ஹெச் ராணா, முகமது சமி, ஹர்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி. இந்த 16 பேர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த 11 பேர் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர், இவர் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே நல்லா விளையாடுவார். ஹாரி ப்ரூக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸில் தான் இருக்கும். பென் டக்கட் ஃபஸ்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ஜே ஸ்மித் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஜே பெத்தேல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ஜே ஓவர்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். லிவிங்ஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே ரூட், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். கம்பல்சரி இவரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணாமல். பி சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. ஏடல் ரஷீத் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். பி கேரி வந்து பார்த்தீங்கன்னா கேரிஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பவுல் பண்ணால் நல்லா விக்கெட் எடுக்கிற சான்ஸ் இருக்குது. ஆர்ச்சர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ஜி அகென்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். மார்க் வுட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
India வில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஸ்ரேயஸ் ஐயர் அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். கேஎல் ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் இவர் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் தான், அந்த அளவுக்கு நல்லா விளையாட மாட்டார். ஹர்திக் பாண்டியா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் பேட்டிங் நல்லா விளையாடுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் பவுலிங்கும் நல்லா பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்த அளவுக்கு கிடையாது. Second batting second bowling average பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அக்சர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபஸ்ட்டு பவுலிங் இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் இவரை நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு கிடையாது. குல்தீப் யாதவ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு கிடையாது. ஹெச் ராணா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது, செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு கிடையாது. முகமது சமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே India வில் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஹர்தீப் சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு கிடையாது. வருண் சக்கரவர்த்தி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இவங்க கொடுத்துருக்கிற இந்த 15 பேரும் இந்த 15 பேர், அதாவது 31 பேரில் 22 பேர் வரப்போகிறாங்க. அந்த 22 பேரில் யார் யார் நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்து சொல்லியாச்சு. இப்போ நம்ம ஒரு டீம் சொல்கிறோம், அவங்க வேணால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இவங்க இருந்தால் இவங்களை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். India வில் யாரான்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா எடுத்துக்கோங்க, ஜெய்ஸ்வால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல், முகமது சமி, வருண் சக்கரவர்த்தி. அதாவது யார் யார்? ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல், முகமது சமி, வருண் சக்கரவர்த்தி. 1 2 3 4 5 6. இந்த 6 பேரை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க India வில். England இல் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Jos Buttler, J Smith, J Overton, J Root, Mark Wood. 1 2 3 4 5. இந்த 5 பேரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கம்பல்சரி இந்த டீமை யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த நான் சொன்ன டீமில் யாரை கேப்டனாக போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜே ரூட் இவரை வந்து கேப்டனாக போடுங்க. வைஸ் கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமி அல்லது வருண் சக்கரவர்த்தி 2 பேரில் யாரையா போடுங்க. அதே மாதிரி கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து மாற்றி மாற்றி போடுங்க. India வில் யாராவது ஒருத்தர் போடுங்க, England இல் யாராவது ஒருத்தர் போடுங்க.
6/2/2025 first ODI match எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ப்ரிடிக்ஷன் பிரகாரம் வின்னிங் டீம் வந்து பார்த்திங்கன்னா India ன்னு சொல்கிறோம். நன்றி.